Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பூஜை போட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றியாச்சு. பாருங்கள், மணி வந்து ஒம்பதாக போகுது. வெத்தலை தீபம் ஏற்றியாச்சு. என் பூஜை முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நவராத்திரி இல்லையா, அதனால் ஒன்பது நாளும் கோயிலுக்கு போகணும். ஒம்பது நாள் பதினோரு நாள் போயிட்டு வரணும். டெய்லி கா ஆறு மணிக்கு பூஜை தொடங்கிடுவாங்க. அப்போ போயிட்டு பூஜை போ பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் வீட்டில் விளக்கு வைக்க முடியும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வெத்தலை தீபம் நல்ல மாதிரியாக போட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. பிரசாதம் பாலும் பழமும் வச்சுருக்கேன். நீங்கள்லாம் விளக்கு ஏற்றிட்டிங்களான்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?